அன்பார்ந்த தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்களுக்கும் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்தும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய கல்வி சேவையின் திருப்தியடைந்த மாணவர்கள் பெற்றோர்கள் பல பேராக இருப்பினும் என்னுடைய பூர்ண திருப்திக்காக நான் தற்பொழுது மாணவ செல்வங்களுக்கு தினசரி அதிகாலையில் கற்பிக்கும் சூம் நிகழ்நிலை வகுப்புகளில் காலை ஐந்து மணிக்கு குழந்தைகள் எழுந்து படிப்பதற்கு ஆயத்தமாகின்ற வேளையில் அந்த பிள்ளைகளின் முகங்களை பார்த்து அவையின் உற்சாகத்தை பாராட்டி சில வார்த்தைகள் தினசரி உரைப்பது வழக்கம். அது மனித நேயம், அதான் மனிதம், புனிதத்துவம். அப்போ அந்த உரைகள் ஒரே மாதிரியே தினசரி இருப்பதனால் பிள்ளைகளுக்கு அது ஒரு பொருட்டாக இருக்காது போய்விடுமோ என்ற ஏக்கத்தினால் நான் தற்பொழுது தினசரி கால வகுப்பில் ஒவ்வொரு Thirukkural ஐ பூரணமான விளக்கத்தோடு மிகுந்த நேரம் கற்பிப்பது போல கற்பிக்காமல் அந்த பிள்ளைகளுக்கு சுருக்கமாக திருத்தமான கருத்துள்ளவை மாத்திரம் அந்த பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் நான் அந்த கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லி அவர்களை வழிநடத்த நான் விரும்புகிறேன். அந்த வகையில் தினசரி என்று இல்லாவிட்டாலும் ஏதோ வசதி கிடைக்கிற வேளைகளில் அவ்வகையான Thirukkural ஐ காலை வகுப்பிலே அவர்களுக்கு சொல்லி அதன் கருத்துக்களை சொல்லி அவர்களுக்கு கற்பிக்கின்ற போது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆளுமையுள்ள ஆற்றல் உள்ள மாணவர்களாக எதிர்காலத்துக்கு அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுகின்ற ஆசானாக இருந்து கொள்வது எனக்கு பூரண திருப்தியை தரும் என்ற வகையில் நான் அந்த காணொலிகளை தயார் செய்து தினசரி வகுப்புக்கு முதல் அவர்களுக்கு அந்த காணொலிகளை அனுப்பிவிட்டு பின்பு வகுப்பில் அந்த விளக்கத்தை ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிடம் ஒரு நிமிடங்கள் மாத்திரம் சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக வகுப்புகளை நடத்துவேன். என்றால் நீண்ட நேரம் அதில் விரயம் செய்ய முடியாது. அப்போ சில வேளையில் பிள்ளைகள் உற்சாகமுள்ள பிள்ளைகள் நேரத்தோடு வகுப்புக்கு வந்தால் அந்த அறிவுரையை கேட்க முடியும். இல்லை என்று சொன்னால் பிந்திர பட்சத்தில் அவர்கள் அதை தவற விடக்கூடும். அது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது.
இப்படியாக என்னுடைய சேவையை நான் இனி கொஞ்ச நாளைக்கு இந்த Thirukkural Thirukkural என்பது திருவள்ளுவரால் கிடைத்த ஒரு பொக்கிஷம். பல்லாயிரம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை, இன்றும் நிலைத்து நிற்கக்கூடியவை. மதம் இனம் சார்ந்த ஒன்று அல்ல. எம்மதத்துக்கும் சம்மதமான உரை, அம்மம் மதத்தவர் தமக்குரியதாக போற்றக்கூடியது. அதற்கு பரிமேலழகர் உரை மிக சிறப்பாக இருப்பதனால் அந்த உரையை தழுவி நான் என்னுடைய விளக்கங்களை விளக்கி கூற விரும்புகின்றேன். இதற்காக நான் செய்வது சரி, எல்லோரும் அதில் பங்கு பெற்ற வேண்டும் என்று நான் நிர்பந்திக்கவில்லை. விரும்புகின்றவர்கள் பங்கு பெற்றுங்கள், பயன்பெறுங்கள் என கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக சந்திப்போம். நன்றி.